Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு மே மாதம் பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு வந்து சந்திரன் விருச்சிக ராசியில தான் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ இந்த நாள் இந்த குரு வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் பனிரெண்டு ராசிக்கும், அது மட்டும் இல்லாம நம்மளுடைய ராசி பலன்களுக்கு பிறகு நமக்கு ஒரு கேள்வியும் காத்திருக்கிறது. மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் வந்து எட்டாம் இடத்தில் சஞ்சாரம். பரணி கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளில் சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்னைக்கு வந்து மனசுல சின்ன சின்ன கிளேசங்கள் இருக்கும், அதனால முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். அலுவலக விஷயத்திலையும் சின்ன சின்ன ஒரு குழப்பங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இந்த நாள் மேலும் சிறப்பாக அமைய விநாயக பெருமானினுடைய வழிபாடும் பச்சரிசி தானமும் விநாயகர் ஆலயத்தில் செய்யலாம். விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்ய சந்திரனினுடைய தோஷங்கள் விலகும். இன்னைக்கு வாக்குவாதங்களை தவிர்க்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் ரிஷபராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை குறைக்கும். தன லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். இன்னைக்கு வந்து ரிஷபராசி அன்பர்கள் பங்கு சந்தையின் முதலீடுகளில் அவர்களுக்கு நல்ல லாபங்களை பெறலாம். எடுத்த காரியத்தில் வெற்றியும் அடையும். ரிஷபராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த மன சோர்வு தீரும். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். ரிஷபராசி நேயர்கள் இன்று வியாழக்கிழமை விநாயகரையும் முருகப்பெருமானையும் வணங்கலாம். மாலை நேரத்தில் நண்பர்களின் சந்திப்பு இவர்களுக்கு மன ஆறுதலை கொடுக்கும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மனதிற்கு திருப்தியான நாளாக இருக்கும். பழைய நண்பர்களினுடைய ஒரு சந்திப்பு இவர்களுக்கு ஆறுதலை தரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகளும் விலகும். இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். இன்று மிதுன ராசி அன்பர்களுக்கு அலுவலக ரீதியாக சில முன்னேற்றங்களை பார்க்கக்கூடிய நாளாக அமைகிறது. கொடுத்த கடன்களை வசூலிப்பதும் மற்றபடி இந்த நாளில் உங்களுக்கு இந்த கடன் பிரச்சனைகளால் ஏற்படக்கூடிய மனஸ்தாபங்களும் தீரும். இன்று மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்க குருவாரமான இன்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றலாம். கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். பல நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு வழக்குகள் விசாரணைகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் இன்று நல்ல தீர்வுகளை காணலாம். உடல் ஆரோக்கியத்தில் பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றமும் பல நாட்களாக இருந்து வந்த மருத்துவ செலவுகளும் குறையும். இன்று குருவாரத்தில் சிவன் ஆலயத்தில் ஆஹ் உச்சிகால பூஜைக்கு வில்வம் அர்ச்சனைக்கு கொடுப்பது மிகவும் சிறப்பு. கடகராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்க இன்றைய நண்பர்களின் சந்திப்பும் மனதிற்கு ஆறுதலாகவே அமையும். பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நன்மையை தரும். பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மன சஞ்சலங்களும் மாறும்.
சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக அமைகிறது. பல மாதங்களாக உங்களுக்கு இருந்து வந்த ஒரு குடும்ப குழப்பங்கள் இன்று தீரும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதோ அல்லது பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதற்கோ இன்று நீங்கள் முயற்சிகளை எடுக்கலாம். கடன் பிரச்சனைகள் தீர நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலாக இருக்கும். இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரம் நான்காம் இடத்தில் இருப்பது சகோதர சகோதரிகளிடத்தில் இருந்து வந்த வேறுபாடு மாறி இன்றைய நாளில் உங்களினுடைய மன திருப்தியும் சந்தோஷமும் உங்களுக்கு கிடைக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மன சஞ்சலங்கள் நீங்கக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று குருவாரத்தில் முருகப்பெருமான் பிரார்த்தனை சிறந்தது. கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். கன்னிராசி நேயர்களுக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி, சுக்கிரன் மற்றும் ராகுவினுடைய சஞ்சாரம் சின்ன சின்ன மன சஞ்சலங்கள் கணவன் மனைவியிடையே இருக்கலாம். இன்றைய நாளில் அந்த சஞ்சலங்கள் தீர முருகப்பெருமான் ஆலய தரிசனமும் மற்றும் குடும்ப ஒற்றுமைக்காக முருகனுக்கு பால் அபிஷேகமும் செய்யலாம். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் இன்று ஒத்தி வைப்பது நல்லது. துலாம் ராசி நேயர்கள், இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாக இருக்கும். நண்பர்களினிடையே இருந்து வந்த மனப்பூசல்களும் மன சஞ்சலங்களும் மாறும். இன்று இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பல வகையான சில மாற்றங்களை அலுவலகத்திலேயும் பார்க்கலாம். உறவினர்களிடையே, நண்பர்களிடையே மற்றும் வேலை செய்யக்கூடிய இடத்தில் உங்களினுடைய சகாக்களிடையே இருந்து வந்த மனக்குழப்பங்களும் மாறும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட இன்றைய நாளில் உங்களுக்கு பதட்டங்கள் ஏற்படலாம். குருவாரமான இன்று வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவதும் மற்றும் இன்று பகல் நேரத்தில் நீங்கள் அன்னதானங்கள் செய்வதும் சிறப்பு. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான நாளாக அமைகிறது. பல மாதங்களாக இருந்து வந்த மன சுமைகள் தீரும். குரு பகவானின் சஞ்சாரம் எட்டாம் இடத்தில் இருப்பதனால் கணவன் மனைவியிடையே சின்ன மன போராட்டங்கள் ஏற்படலாம். சந்திரன் இன்று விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்வது மன சஞ்சலங்கள் ஏற்படுத்தும். விநாயகர் ஆலய வழிபாடும் விநாயகர் ஆலயத்தில் தீபம் ஏற்றி வணங்க இன்று நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியடையும். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கை கொடுக்கும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவானின் சஞ்சாரம் எட்டாம் இடத்தில் இருப்பது தாய் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் சில குறைபாடுகள் வந்து போகலாம். முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் முருகனுக்கு இன்று வள்ளி தெய்வானைக்கு அர்ச்சனை செய்வதும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும்.
மகர ராசி அன்பர்கள், அலுவலக விஷயமாக இன்று உங்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பூசல்கள் மற்றும் குடும்பத்தில் சகோதர சகோதரிகளிடையே இருக்கக்கூடிய மன கஷ்டங்களும் தீரும். மகர ராசி நேயர்களுக்கு பல மாதங்களாக இருந்து வந்த ஒரு மனபாரம் மற்றும் அலுவலக விஷயமாக இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். கும்பராசி அன்பர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக அமைகிறது. எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரும். இன்று கும்பராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு இருக்கும். ஆன்மீக தலைவர்களை சந்திப்பதும் அவர்களிடத்தில் ஆசீர்வாதங்கள் பெறுவதும் மனதிற்கு நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். குருவாரமான இன்றைய நாளில் நீங்கள் அன்னதானங்கள் செய்வது சிறப்பு. மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. இன்று உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள் மற்றும் பண பிரச்சனைகளினால் ஏற்படக்கூடிய சில சஞ்சலங்கள் தீரும். மீனராசி அன்பர்களுக்கு புதிதாக திருமணமானவர்களுக்கு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வரலாம். பிள்ளைகளின் உடல் நலனில் கவனம் தேவை. இன்று குருவாரமாக இருப்பின் நீங்கள் அன்னதானங்கள் செய்வது நல்லது. இன்று காலை வேளையில் முருகப்பெருமான் ஆலய தரிசனமும் மற்றும் முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்வதும் நல்லது.